ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லாயிருக்கேன். ரொம்ப நாள் வீடியோ போடாததுக்கு உடம்பு சரியில்லை, அதான் காரணம். இப்போ வந்து வத்த குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையானது பூண்டு, சின்ன வெங்காயம் உரிச்சு வச்சுக்கோங்க, மாவத்தை இது வந்து நானே போட்டது, கொத்தரை வத்தை, சுண்டை வத்தல், இது எல்லாமே நானே செஞ்சது. இது தேவையானது தக்காளி ரெண்டு பழம் அரிஞ்சு வச்சுருக்கேன், ரெண்டு ஸ்பூனு மல்லித்தூள், ஒரு நாலு ஸ்பூனு மிளகாத்தூள். காரத்துக்கு தகுந்தது நீங்கள் எடுத்துக்கோங்க. இதில் வந்து இப்போ புளி கொஞ்சம் சேர்த்துக்கணும். இது வந்து ஏன் இப்படி உப்பு போட்டிருக்கேன் அப்படின்னா, புளி வந்து கெட்டு போகாமல் இருக்கிறதுக்காண்டி உப்பு போட்டு அதில் அடைஞ்சி வைக்கணும். இப்போ ஒரு லெமன் சைஸில் பு புளி எடுத்து ஊற போட்டுக்கோங்க. வாங்க குழம்பு வைக்கலாம். இப்போ எண்ணெய் சட்டியை அடுப்பில் வச்சாச்சு. இதில் எண்ணெய் விட்டுக்கலாம். இதுக்கு வந்து நல்லா தாராளமாக எண்ணெய் விட்டணுங்க. வத்த குழம்புக்கு வந்து தாராளமாக எண்ணெய் விடணும், அப்போ தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். முதலே சட்டி வச்சுட்டேன், அதனால் சட்டி காயுது. இப்போ அதில் வந்து வெந்தயம் போட்டுக்கலாம். வெந்தயம் போட்டு பொரியவும் பூண்டு போட்டுக்கலாம். பூண்டு போடவும் சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க, கருவேப்பிலை போட்டுக்கோங்க. அடுத்து இந்த வத்தல்லாம் இருக்குல்ல, வத்தல்லாம் ஒரு அலசு அலசிக்கோங்க. ஏன்னா மண் எதுவும் இருக்கும், அதனால் நல்லா அலசிட்டு தான் பாருங்கள் இது மாதிரி போட்டு நல்லா புழிஞ்சிடணும். இந்த பாருங்கள் வருது, இது வந்து சுண்ட வத்தலோட அந்த இது மண் இதுவும் இருக்கும், அதனால் அப்படி போட்டு ஒரு அலசு அலசிக்கோங்க. அலசச்சா இந்த பாருங்கள் எவ்வளோ அசடு வருதுன்னு. இப்போ இப்போ இதோட எடுத்து இதை போட்டுக்கணும். போட்டுக்கிட்டு இப்போ வதக்கி விடணும். அப்படியே கிடக்கட்டும். இப்போ வந்து ரெண்டு தக்காளி நறுக்கி வச்சுருக்கோம். ரெண்டு தக்காளியை இதை போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா வேகட்டும்.
நல்லா வேகட்டும். சோறு வச்சுருக்கேன், சோறு வெந்துக்கிட்டு இருக்கு. சோறை வடிச்சிட்டு வந்துடலாம். வத்தை பாருங்கள், வதங்கி வருது பாருங்கள், வதங்கி வருதா? இது மாதிரி நல்லா வத்தை வதங்கணும். அதாவது மாவத்தை, கொத்தரை வத்தை, சுண்டை வத்தை மூணு போட்டு வைக்கிறோம். பூண்டு, சின்ன வெங்காயம் போட்டோம்னு வச்சுக்கோங்க, செம்மையாக இருக்கும். இப்போ வந்து குழம்பு கூட்டிகிட்டு வரோம். அது அடுப்பில் இருக்கட்டும். இப்போ புளி ஊற வச்சுருக்கோம், புளியை கரைச்சிக்கலாம். இது வந்து பழைய புளி. அதாவது ஃப்ரிட்ஜில் வந்து நீங்கள் உப்பையும் புளியையும் சேர்ந்து கலந்து கலந்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, புளி வந்து கெட்டு போகாது. இது வந்து பழைய புளினா வந்து மூணாவது வருஷத்து புளி. இது வத்த குழம்புக்கெல்லாம் இதான் நல்லாயிருக்கும். அது மாதிரி இது மாதிரி சேர்த்து வச்சுக்கோங்க. ஃப்ரிட்ஜில் வச்சீங்கன்னா அப்படியே இருக்கும். இப்போ இதில் மூணு ஸ்பூனு மல்லித்தூள், ரெண்டு ஸ்பூனு மிளகாத்தூள். இது வந்து நல்லா காட்டமாக இருக்கும், அதனால் வந்து கம்மியாக உங்களுக்கு எவ்வளோ தேவையோ போட்டுக்கோங்க. நான் வந்து கம்மியாக தான் போட்டிருக்கேன், காரம் கம்மியாக இருக்குது, உரப்பாக இருக்கும். இப்போ குழம்பு கூட்டியாச்சு. அதை கரைச்சி ஊற்றி இருத்த மாதிரி ஊற்றுங்க. ஏன்னா கல் மண் இருந்துச்சுன்னா அதில் வந்துடும், ஒட்டிக்கும். அதனால் இங்கே வத்த குழம்பு எப்போவுமே கொஞ்சமாக தான் வைக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ இதில் வந்து தேவையான உப்பு சேர்த்துக்கிறோம். தேவையான உப்பு சேர்த்துக்கிறோம். உப்பு உரப்பெல்லாம் கம்மியாக சாப்பிட்டா உடம்புக்கு நல்லதுங்க. உப்பு, உரப்பு, ஆயில் எல்லாம். அதனால் அந்த கம்மியாக போட்டுக்கோங்க. ம் அவ்வளோதான், குழம்பு கூட்டியாச்சுங்க. இப்போ அதில் கொஞ்சோண்டு தேங்காய் அரைச்சி ஊற்ற போகிறோம். குழம்பு கொதிச்சிருச்சான்னு பார்ப்போம். இப்போ தான் முறை வந்துக்கிட்டு இருக்கு. இதில் என்ன பண்ணுங்கள், தேங்காய் அரைச்சிட்டு வந்துட்டேன். தேங்காய் அரைச்சிட்டு ஊற்றியாச்சு. இனிமேல் கொதிக்க வேண்டியதுதான். குழம்பு கொதிச்சிருக்கும். ஆ வத்தணும், தண்ணியாக இருக்குல்ல, தண்ணி ஊற்றணும். அதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி ஊற்றி வேகணும்ல மாங்காய், அதனால் கொஞ்சம் தண்ணி ஊற்றி வேக வச்சுருக்கேன். வேகட்டும், இன்னும் கொஞ்சம் வத்தட்டும். குழம்பு ரெடி ஆயிடுச்சு, வத்திருச்சு. வத்துறதா வத்த குழம்பா தெரியலை. கமெண்ட் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். குழம்பு ரெடி ஆயிடுச்சு, வத்த குழம்பு ரெடி ஆயிடுச்சு. வத்தணுங்க, அது வத்த வத்தணும், வத்துனா தான் வத்த குழம்பு.